வணக்கம். பழம் பெரும் நடிகை சரோஜா தேவி. கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி என அழைக்கப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பிறந்தவர். 16 வயதில் கன்னடத்தில் ஹொன்னப்ப பாகவதரின் மகாகவி காளிதாஸ் என்ற படத்தில் அறிமுகமானார். அதன் பின் தமிழ் திரையுலகுக்கு வந்த இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், ரவிச்சந்திரன் உட்பட பல நட்சத்திர நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தார். குறிப்பாக எம்ஜிஆருக்கு ஜோடியாக அதிக படங்களில் நடித்தவர் என்ற பெருமை இவருக்கு உண்டு. கன்னடத்தில் ராஜ்குமார், உதயகுமார், கல்யாண்குமாருக்கு ஜோடியாகவும் நடித்தார். தெலுங்கில் என்.டி. ராமராவ், நாகேஸ்வர ராவ், ஹிந்தியில் திலீப் குமார், ராஜேந்திர குமார், சுனில் தத் போன்ற நடிகர்களுடன் நடித்தார். மொத்தம் 5 மொழிகளில் 161 திரைப்படங்களில் நடித்துள்ளார். தமிழில் ஆலயமணி, கலங்கரை விளக்கம், எங்க வீட்டு பிள்ளை உள்பட பல படங்கள் காலத்தால் அழியாதவை. 2019இல் திரைக்கு வந்த புனித் ராஜ்குமாரின் நரசாய்பௌமா படம்தான் இவரது கடைசி படம். அதன் பின் அவர் நடிக்கவில்லை. சரோஜாதேவி திரை உலகில் பல பொது சேவைகளையும் செய்துள்ளார். தனது கண்களையும் தானம் செய்துள்ளார். இவர் அபிநய சரஸ்வதி பட்டம் கர்நாடக அரசு வழங்கியுள்ளது.